அனைவருக்கும் வணக்கம். திருமணமான மணமக்களை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மணமக்களை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நடைபெற்று வந்த கஷ்டங்கள் எல்லாம் மாறி நல்லா சுகமுடன் வாழ்வீர்கள். மணமக்களை மட்டுமே தனியாக கனவில் கண்டால் ஒரு பெண்மணியால் உங்களுக்கு பல உதவிகள் கிடைக்கப் போவதாக அர்த்தம். மணமகனை மட்டும் கழுத்தில் மாலையுடன் கனவில் கண்டால் உங்கள் உத்தியோகத்தில் பதவி உயர்வு ஏற்படும். மணமேடையில் நீங்களே நிற்பது போல கனவு கண்டால் திருமணமாகாதவராக இருந்தால் கூடிய சீக்கிரம் திருமணம் நடைபெறும். திருமணமானவராக இருந்தால் குடும்ப நிலை உயரும், பணம் அதிகரிக்கும். திருமண வீட்டில் பந்தியில் அமர்ந்து விருந்து சாப்பிடுவது போல கனவு கண்டால் உங்கள் உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும், செல்வ நிலை அதிகரிக்கும். திருமண வீட்டில் ஒரு பெரிய ரகளை நடப்பது போல கனவு கண்டால் உங்கள் உத்தியோகம் அல்லது வியாபாரத்தில் ஏதுவேனும் சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மீண்டும் சகஜ நிலைக்கு வந்துவிடும். நீங்கள் சென்ற திருமண வீட்டில் விளக்கு அணைந்து எங்கும் இருள் சூழ்ந்து விட்டதாக கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் ஏழு தினங்களுக்கு மேல் பண கஷ்டம் ஏற்பட போவது என்பதை குறிக்கும். மீண்டும் சகஜ நிலை வரும். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. இவை அனைத்தும் ஆழ்மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. மேலும் இதை மாதிரி பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை Subscribe பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. Thank you for வாட்சிங்.